ஆண்டிற்கான ஆவணி மாத ராசுவரன்களை பார்க்க இருக்கிறோம் குறிப்பாக இந்த வீடியோ ஆனது பொருத்தோம் அப்படின்னாக்கா கன்னிராசி அன்பர்களுக்கான வீடியோ இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாத திறனையை அரையும்போது வருகின்ற ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பர் பதினாறாம் தேதி பதினாறு தேதி காலவெட்டவராலும் இந்த மாதம் ஆனது இருக்க போடுங்க இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்ம துல்லியமாக சொல்ல இருக்கிறோம் அதில் பார்த்தோம் அப்படின்னாக்கா அவங்களோட ராசிநாதன் சொல்லக்கூடிய கிரகமானது ராசிக்கு பதினோராம் இடத்துல உட்காந்துருக்கார் பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் கேதி இணைவுகளும் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா கொடை இந்த மாதம் உருவாகிறத பார்க்க முடியுதுங்க கொடை யோகம்னா என்ன அப்படின்னாக்கா தன்னோட ராசியில ஒரு கிரகம் உட்கார்ந்து மீத கிரகங்கள் எல்லாமே வரிசைப்படியாக தனக்கு ராசிக்கு பனிரெண்டு பதினொன்று பத்து ஒன்பது எட்டு ஏழுன்ற மாதிரி அனைத்து ஆர்டராக இருந்தது அப்படின்னாக்கா அது கொடை யோகம் அப்படின்ட்டு அது இந்த அமைப்புகளில் இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு உங்களுக்கு உருவாகிறதுனால இந்த கொடையோகம் என்ன செய்யும் அப்படின்னாக்கா பேர் புகழ் கௌரவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் வெகு நாட்களா ஏதோ நினைச்சு எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு செயல்கள் இந்த மாதத்தில் நடைபெறும் நீங்க இந்த பொறுப்புகளுக்கு நாம் தகுதி இல்லாத ஒரு நபர்களா இருந்தாலும் இந்த சமுதாயத்தில் உள்ள மக்கள் பாத்தீங்கன்னா இந்த துறைக்கு நீங்கதான் பொருத்தமானவங்கன்ற மாதிரி அந்த துறையில போய் உட்கார்ந்து உட்காந்து வச்சு அழகு பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும் அப்ப இந்த நேர காலத்துல அரசாங்கத்துல வேலை பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு பதிவு உயர்வுகள் கிடைக்கலாம் அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு வீட்டை தேடி வாய்ப்புகள் குறைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் அதே போல என்னைக்கோ செய்த உதவிகளுக்கு பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும் திடீர் அதிர்ஷ்டங்கள் திடீர் பண உறவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டமா இந்த மாதங்கள் வந்துட்டு இருக்கு உண்மையான சொல்ல போனா இந்த கன்னிராசி என்பர்கள் எப்பொழுதுமே விட்டு கொடுத்து போகக்கூடிய நபர்கள் எதையுமே எதிர்பார்த்து வாழக்கூடிய நபர்கள் கிடையாது மற்றவர்களுக்காக வாழக்கூடிய நபர்களா இருப்பாங்க எதையும் நாளைக்கு வேணும்னு ஆசைப்பட மாட்டாங்க இன்றைய நாட்கள் இனிமையா கொண்டுட்டு போகணும்னு ஆசைப்படக்கூடிய நபர் அப்படிப்பட்ட கண்ணிராசி என்பவர்களுக்கு நட்பு வட்டாரங்கள் இருப்பாங்க இந்த இப்படிப்பட்ட இந்த நபர்களுக்கு கடந்த காலகட்டங்கள் அந்த அளவுக்கு சோதனை மிகுந்த காலகட்டமாக தான் இருந்தது கடந்த ஒரு இரண்டு வருட காலகட்டங்கள் ஆனா இந்த நேர காலகட்டத்திலிருந்து ஒரு வளர்ச்சிக்கான ஒரு காலகட்டங்கள் தொடர ஆரம்பிச்சிருச்சு அப்போ அவங்களோட ராசி

அதிபதியான சொந்த வீட்டை பார்க்கக்கூடிய யோகங்கள் உருவாகிறதுனால வீடு வாசல் வண்டி வாகன யோகங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உருவாகும் ஏன்னா நான்காம் இடம் வீடு வாசல் வண்டி வாகன யோகங்கள் உருவாகும் இப்ப ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளும் குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேர் உருவாகக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாத காலகட்டங்களானது உங்களுக்கு இருந்துட்டு பார்க்க முடியுது படிக்கக்கூடிய மாணவச் சின்னங்களுக்கு கல்வியில் வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருந்துட்டு பார்க்க முடியுது ஆறாம் அதிபதியான சனி பகவான் இந்த நேர காலத்தில் வக்ரம் பெறதுனால எதிரிகள் எத்தனை பேர் இருந்தாலும் உங்களை விட்டு விலகி ஓடக்கூடிய காலகட்டம் உருவாகும் எதிரி தொலைகள் நீங்கி வர நீங்கி பெருமிச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டங்களாக நேரம் இருந்துட்டு இருக்கு பொருளாதார பிழந்தைகள் நபர்கள் எல்லாமே இந்த நேரத்தில் பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டமாகவும் உடல் ஆரோக்கியம் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாத காலகட்டமாகவும் இந்த மாதம் வந்துட்டு இருக்கு அப்ப எனக்கு தெரிஞ்சளவு இந்த மாத காலகட்டங்களானது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் வகுத்த காலகட்டங்கள் கொடை யோகத்தில் இருக்கக்கூடிய காலகட்டங்கள் எதிரிகளில் வெல்லக்கூடிய காலகட்டங்கள் புதிய பதவிகள் பொருட்களும் தேடி வரக்கூடிய காலகட்டங்கள் திருமணம் ஆகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள் வருது குழந்தை பேரை இல்லைன்னு சொல்ல காட்டிருக்கக்கூடிய குழந்தை பேர் உருவாகக்கூடிய காலகட்டம் உருவாக இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு நல்ல ஒரு காரியங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுது அதே உங்க ராசியில செவ்வாய் போகிறதுனால பேசக்கூடிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா பேசுவீங்க என்ன பேசணுன்றது சிந்தித்து பேசுறது நல்லா இருக்கும் செவ்வாய் ராசியில் இருக்கக்கூடிய காலகட்டத்துல சட்டுனு கோவப்பட்டுருவீங்க அப்ப இப்படி எப்பொழுதுமே கோவப்பட மாட்டாரே ஆனால் இப்போ கோவப்பட்டாருங்கிற மாதிரி மக்களுக்கு இருக்கும் அதனால இந்த இடத்துல கொஞ்சம் கோபத்தை குறைத்துக் கொள்வது ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அதே வேலையில பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சனிபகன் சசயோகத்தில் இருக்கிறதுனால மு முக்கிய பொறுப்புகள் உங்களுக்கு வைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நேரம் வந்துட்டு இருக்கீங்க அதே வேளையில் சசயோகம் முக்கிய பொறுப்புகளை கொடுத்தாலும் கணவன் மனை உறவுகளில் கொஞ்சம் பிரிவுகள் வரதுக்கான வாய்ப்பு உண்டு இப்போ கணவன் மனை உறவுகளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ஓரளவுக்கு நல்ல பங்கு விட்டு கொடுக்கல அப்படின்னாக்கா அது சாதாரண பிரச்சனையும் பெரிய லெவலில் நாலு பேர் பிரச்சனைகளை வடிவக்கூடிய ஒரு காலகட்டமா இருந்துட்டு இருக்கு அதனால கொஞ்சம் கவனமா இருந்து செயல்படக்கூடிய காலகட்டமா இருந்துட்டு இருக்குன்றதுங்க நம்ம ஃபைனலா சொல்ல போனோம்னாக்கா இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் குடையுகம் செயல்படக்கூடிய காலகட்டங்கள் குடை யோகம்னா என்னங்க தனக்கு கொடை பிடிக்கக்கூடிய ஒரு நபரும் பக்கத்துல இருக்கிறதா இருக்கும் அப்போ என்னங்க யாருக்கு எல்லாம் இந்த உலகை ஆளக்கூடிய முக்கிய பொறுப்புகள் இருக்கவங்களுக்கு மத்தவங்க செய்யக்கூடிய தொண்டு அப்படின்றது அப்படி இந்த மாத காலகட்டத்தில் செவ்வணை செயல்படுத்தி வாழ்க்கையில் வளர்ச்சி பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும் குடும்பத்தில் சுபகாரியம் செய்வதற்கும் வீடு முனை ஆசை வாங்குவதற்கும் வீடு முனை ஆசை கட்டுவதற்கும் குடி குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சனங்கள் செய்யறதுக்கும் இது ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்கு இந்த மாத காலகட்டம் சரியா பயன்படுத்துங்க வாழ்க்கையில் வெற்றி பெறுவது சிறப்பாக இருக்கும் இந்த மாத காலகட்டத்தில் நீங்க வழிபடக்கூடிய தெய்வம் இது அப்படின்னாக்கா விளையாடப்பட்டி விநாயகர் பயில வழிபாடு செய்வதன் முடியாக சொல்லக்கூடிய காலகட்டமாக இருக்கும் முயற்சி எடுத்து பாருங்கள் கண்டிப்பா வெற்றி பெறுவோம் நன்றி வணக்கம்